Hello friends, welcome to Sri Tamil channel. ரொம்ப சுலபமாக செய்கிற மாதிரியும் இருக்கணும். இட்லி, தோசை, பொங்கல் அப்படின்னு எல்லா டிஃபனுக்கும் பொருந்துகிற மாதிரியும் இருக்கணும். குழந்தைங்கலேருந்து வயசானவங்க வரைக்கும் ரொம்ப மைல்டாக அதிக மசாலா இல்லாமல் அதே நேரத்தில் ஹெல்த்தியாகவும் இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி, தோசை, பொங்கல் அப்படின்னு எல்லாத்துக்கூடையும் ரொம்பவே நல்லா பொருந்தும். செய்யறது ரொம்ப ரொம்ப சுலபம். முதல்ல ஒரு குக்கரில் 1/4 கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. இந்த பாசிப்பருப்பை 2-3 தடவை நல்லா கழுவிட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து ஒரு 10 நிமிஷம் ஊற விடுங்க. 10 நிமிஷத்துக்கு அப்புறமா கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து குக்கரை மூடி போட்டு ஒரு 3லேருந்து 4 விசில் வேக வச்சு எடுங்க. குக்கர்லேருந்து ஸ்டீம் இறங்கினதுக்கப்புறம் திறந்து பார்த்தீங்கன்னா பாசிப்பருப்பு நல்லா சாஃப்டாக வெந்திருக்கணும். அதே நேரத்தில் ரொம்ப குழஞ்சிருக்கக்கூடாது. அடுத்து ஒரு பாத்திரத்தில் 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கங்க. இப்போ இதில் ஒரு 1/4 ஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்து தாளிச்சுக்கோங்க. கடுகு பொரிஞ்சு வந்ததும் ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு 4 பச்சை மிளகாயை நல்லா பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கங்க. பச்சை மிளகாய் மட்டும்தான் இதுக்கு காரம், அதனால் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரியும் மிளகாயோட சைஸுக்கு ஏற்ற மாதிரியும் சேர்த்துக்கங்க. இதில் தேங்காய் எண்ணெய் சேர்த்து செஞ்சுருக்கேன், அதனால் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். ஒருவேளை உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா ஒரு சின்ன துண்டு இஞ்சியையும் 3 பல் பூண்டையும் பொடியாய் நறுக்கி இந்த சமயத்தில் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கங்க. ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். வெங்காயம் வதங்கி வந்ததும் ஒரு பெரிய நல்ல பழுத்த தக்காளியை நறுக்கி சேர்த்துக்கங்க. இப்போ இந்த தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். தக்காளி ரொம்ப வதங்கி கரையணும்னு அவசியம் இல்லை, லேசாக வதங்கி வந்தால் போதும். தக்காளி லேசாக வதங்கிடுச்சு. அடுத்து இதில் ஒரு கத்திரிக்காயை நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கங்க. ஒரு சின்ன கேரட்டை நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கங்க. அதே மாதிரி ஒரு சின்ன உருளைக்கிழங்கை தோலை சீவிட்டு அதையும் பொடியாகவே நறுக்கி சேர்த்துக்கங்க. காய்கறிகள் உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கங்க. இந்த காய் நல்லா வதக்கும் போதே ஒரு பாதி அளவாது வெந்து வரணும். அது வரைக்கும் இதை நாம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். காய் வதங்கும் போதே கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து வதக்கி விட்டுக்கங்க. காய்கறிகள் நல்லா வதங்கி வந்ததும் நாம் வேக வச்சு எடுத்து வச்சுருந்த பாசிப்பருப்பையும் சேர்த்துக்கலாம். பாசிப்பருப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டதும் அடுத்து இதில் தேவையான அளவு தண்ணி ஒரு 2 கப் அளவுக்கு சேர்த்துக்கங்க. உங்கள் கன்சிஸ்டன்சிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கங்க.
அடுத்து இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. ஒரு சின்ன டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இட்லி மாவை கொஞ்சமாக தண்ணியில் கட்டி இல்லாமல் கரைச்சி இதில் சேர்த்துக்கங்க. இட்லி மாவு அதிகம் சேர்க்கக்கூடாது, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா போதும். இந்த மாதிரி சேர்க்கும்போது உங்களுக்கு கன்சிஸ்டன்சியும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாவே இருக்கும். இப்போ எல்லாமே சேர்த்தாச்சு. இது நல்லா கொதித்து வரணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா கொதிக்க விடுங்க. காய்கறிகள் எல்லாமே நல்லா வெந்து சாஃப்டாகி வரணும். அது வரைக்கும் இதை நம்ம வேக வச்சுக்கலாம். தண்ணி அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கூட குறைய சேர்த்துக்கங்க. பாசிப்பருப்புன்றதுனால அடிப்பிடிக்க வாய்ப்பு இருக்குது, அதனால் அடிக்கடி கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் கேரட் எல்லாமே நல்லா வெந்து வந்துடுச்சு. இந்த அளவுக்கு வந்ததும் இப்போ நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கங்க. நறுக்கிய கொத்தமல்லி இலையும் சேர்த்து எல்லாமே சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுடலாம். அவ்வளவுதான். இது சுட சுட இட்லி, பொங்கல், தோசை அப்படின்னு எல்லாத்துக்கூடையும் ரொம்பவே அட்டகாசமாக பொருந்தும். சின்ன குழந்தைங்கலேருந்து வயசானவங்க வரைக்கும் இதை எந்த பயம் இல்லாமல் சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியும் கூட. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிப்பியை உங்கள் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஸ்ரீ தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.